ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொரக்காய் பொரியல் பண்ண போகிறோம். சொரக்காயும் கடலைக்கொட்டையும் போட்டு, அதான் நடக்கல்ல அதுவும் போட்டு பொரியல் பண்ண போகிறோம். சொரக்காய் ஒரு சின்ன சொரக்காய், முழு சொரக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், சின்ன வெங்காயம் ஒரு 20 சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா. இப்போ அதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு. இப்போ கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு போட்டோன்னா தீயை சிம்மில் வச்சுருங்க. நல்லா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுடலாம். இதை ஒரு வதக்கு வதக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ இந்த சொரக்காயை போட்டுடலாம். குழம்பு மிளகாய்த்தூள், எங்கள் வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு. காரம் இதனுடைய காரம், வேறு எதுவும் கிடையாது. காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு மூடி வச்சு காய் நல்லா வேகட்டும். சொரக்காயிலேருந்தே தண்ணி விடும். அப்படி தண்ணி விடலை அப்படின்னா நீங்கள் சும்மா தெளித்து தெளித்து வேக வைங்க. மூடி வச்சு நல்லா சொரக்காய் வேகட்டும். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த கடலையை என்ன பண்ணலாம், மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டோம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கணும். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு பாருங்கள். இப்படி இருக்கணும். இப்போ இந்த காய் வேகட்டும். கடைசியாக இறக்கும்போது இந்த கடலக்கொட்டையை போடணும். இப்போ காய் நல்ல கடலக்கொட்டையை போட்டுடலாம். கடலக்கொட்டையும் போட்டாச்சு. இப்போ இதை ஒரு பெரட்டு பெரட்டிடணும். எல்லாம் இந்த ஸ்டேஜில் தேங்காய் போடனாலும் விருப்பப்பட்டிருந்தால் தேங்காயும் போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடல, ஏன்னா இதே நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவில் நீங்களும் சொரக்காய் வாங்கி இப்படி செஞ்சு பாருங்கள். நல்லா ரச சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, இல்லை இதையே பெரட்டியும் சாப்பிட்லாம். நம்ம சேனலை போய் சாப்பிட்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.